ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். 7 நாட்களுக்கான வார பலனாக 12 லக்கணங்களுக்கும் தனித்தனியே பதிவுகள் நம்ம கொடுக்குறோம். இந்த பதிவு மேஷ லக்ன அன்பர்களுக்கு மார்ச் 9ஆம் தேதி முதல் மார்ச் 15ஆம் தேதி வரை, சனிக்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை உள்ள 7 நாட்களுக்கான பலன்களை பார்ப்போம். மேஷ லக்னத்திற்கு கிரக நிலைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, சனி பகவான் நமக்கு லாபஸ்தானத்துல இருக்கார். சதய நட்சத்திரத்துல சனி போயிட்டு இருக்கார். ராகு 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்துல இருக்காரு. கேது 6ஆம் இடத்துல இருக்காரு. குரு நம்முடைய லக்னத்திலேயே இருக்காரு. அதே போல செவ்வாய் மகர ராசியில 10ஆம் வீட்டுல இருக்கிறாரு. புதன் 12ஆம் வீட்டுல மீன ராசியில இருக்கிறார். சூரியனும் கும்பராசியில இருக்கிறார், அதாவது லாபஸ்தானம். இப்போ முதல் நாள் சனிக்கிழமை அன்னைக்கு காலையில 7:54 இருந்து சதய நட்சத்திரம், அது வரைக்கும் அவிட்டம். அதுல இருந்து சதய நட்சத்திரம். சதயம்ங்கிறது ராகுனுடைய நட்சத்திரம். அப்ப ராகு எந்த நட்சத்திரத்துல இருக்காரோ அந்த நட்சத்திராதிபதி எந்த பாவ தொடர்பு இருக்காரோ அந்த பலனை இன்னைக்கு நம்ம அனுபவிக்க போறோங்கிறத நம்ம கட்டம் சொல்லுங்க. அப்ப நம்ம மேஷ லக்னத்திற்கு ராகு 12ஆம் இடத்துல புதனுடைய நட்சத்திரத்துல உட்கார்ந்து, புதனும் அதே 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த 12ஆம் இடம் என்கின்ற ஒரு தாக்கம் அதிகமா இருக்கும். சரி, 12ஆம் இடம் ரொம்ப கெட்டதா அப்படின்னு பார்த்தா, ஆராய்ச்சி, நம்முடைய மறைமுகமான சில செயல் திட்டங்கள், வெளி பிரயாணங்கள், இதுக்கெல்லாம் மூலதனம், இதுக்கெல்லாம் நல்லதுதான். அதனால எல்லா பாவத்திலையும் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. அது மட்டும் இல்ல, இப்ப இந்த சதய நட்சத்திரத்துலதான் சனி பகவான் போயிட்டு இருக்காரு. இந்த சனியும் சந்திரனும் சேர்க்கை பெறுகிறாங்க லாபஸ்தானம். அப்ப நம்முடைய விருப்பம், நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றிக்கிறதுங்கிற ஒரு விஷயமும் அங்க நடக்குது. அதனால இந்த நாளை நல்ல நாளாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அனைத்து தொழில் அனுகூலங்களும் உண்டாகும். உறவுகள் சார்ந்த விஷயத்துல ஒரு எட்டை இருந்து பார்த்துக்கணும். ரொம்ப க்ளோஸா பொசசிவ்னஸோட பிரச்சனையாக இருக்கக்கூடாது. ஏனென்றால் 12ஆம் இடம் என்பது உறவுக்கு அவ்வளவு சிறப்பு இல்லை. மறுநாள் மார்ச் 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பூரட்டாதி நட்சத்திரம், குருவனுடைய நட்சத்திரம். குரு லக்னத்துல சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல உட்கார்ந்து, சுக்கிரன் லாபஸ்தானத்துல கும்பராசியில் இருக்கார். அப்ப இது என்ன அப்படின்னா, உறவு சார்ந்த விஷயத்துக்கும் தொழில் சார்ந்த விஷயத்துக்கும் மேல் படிப்பு, நம்முடைய ஆன்மீகம், பூர்வீகம், முன்னோர்கள், நண்பர்கள், மூத்த சகோதர சகோதரி வகை எல்லாத்துக்கும் நன்மைகளை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. இந்த ஞாயிற்றுக்கிழமை முழுக்க முழுக்க பூரட்டாதி நட்சத்திரம். ஏற்கனவே சூரிய கிரகமும் அதே பூரட்டாதி நட்சத்திரத்துல போயிட்டு இருக்கு. சூரியன் நமக்கு 5ஆம் அதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. நம்முடைய ஆசைகள், அபிலாஷைகள், கலைகள், குழந்தைகள் இவற்றையெல்லாம் குறிக்கிறது. அதனால மனமகிழ்ச்சியை தரக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். அடுத்த நாள் மார்ச் 11ஆம் தேதி திங்கட்கிழமை உத்தரட்டாதி நட்சத்திரம். மீனராசியில சந்திரன் சனியுடைய நட்சத்திரத்துல போய் இருக்கிறதுனால சனி பகவான் வந்து எங்க இருக்காருன்னு பார்த்தோம்னா நமக்கு லாபஸ்தானத்துல தான் இருக்காரு. அதனால நமக்கு அது நன்மை தான். இந்த நட்சத்திர நாள்ல திங்கட்கிழமை முழுக்க எப்படி இருக்கும் அப்படின்னா மனம் குதூகலத்தோட இருக்கும். அதிகமான ஒரு ஸ்ட்ரெஸ்ல இருந்து விடுபடுவீங்க. ஓரளவுக்கு நம்முடைய தொழில் பலம் நார்மலாக ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் போய்கிட்டு இருக்கும். எந்த வித பிரச்சனையும் இருக்காது. சனியினுடைய நட்சத்திரம் என்பதற்காக அது வந்து எல்லாருக்கும் தீங்கு செய்யாது. சனி நமக்கு இப்ப லாபஸ்தானத்துல இருக்கிறதுங்கிறது ஒரு நல்ல விஷயம், நன்மைத்தான் செய்யும். அடுத்த நாள் மார்ச் 12ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ரேவதி நட்சத்திரம். இது வந்து நைட்டு 8:29 வரைக்கும் இருக்கு, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நைட்டு. சரி, ரேவதி எப்படிப்பட்ட நட்சத்திரம்? நமக்கு 12ஆம் வீட்டுல வேற சந்திரன் இருக்கிறாரு, அப்ப செலவு வச்சிருவாரா? புதனும் இதே 12ஆம் வீட்டுல தான் உட்கார்ந்துருக்காரு. புதன் யாருடைய நட்சத்திரத்துல இருக்காரு? உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இருக்காரு. அப்ப புதன் என்ற நட்சத்திராதிபதி சனி பகவான் வந்து லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால அந்த விரயம்ங்கிறது நமக்கு நடக்காது. திடீர் செலவுகளோ பிரச்சனைகளோ கெடுபலனோ நடக்காம நல்ல பலனா நடக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்குங்கிறத தாராளமா இது பண்ணிக்கலாம். புதனுங்கிறதுனால கம்ப்யூட்டர் லைன்ல இருக்கிறவங்க, ஆடிட்டிங்ல இருக்கவங்க, வழக்கறிஞர் தொழில் இருக்கவங்க, சட்ட ஆலோசகர்கள் மற்றும் அக்கௌண்ட்ஸில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் சிறப்பாக இருக்கும். அனைத்து விதமான பிசினஸுக்கும் அது ஆக்டிவேஷன் நல்லா இருக்கும். அடுத்த நாள் மார்ச் 13ஆம் தேதி புதன்கிழமை அஸ்வினி நட்சத்திரம். மேசராசிக்கு வந்துடுறாரு சந்திரன், நம்ம லக்னத்துக்கே வந்துடுறாரு. அது வந்து சாயந்தரம் 6:24 வரைக்கும் அந்த அஸ்வினி நட்சத்திரம் தான். கேதுவனுடைய நட்சத்திரம் தான் அஸ்வினி. அப்ப மேஷத்துக்கு 6ஆம் இடத்துல கன்னி ராசியில கேது போயிட்டு இருக்காரு இல்லையா, சந்திரன் நட்சத்திரத்துல அஸ்தத்துல போயிட்டு இருக்காரு. அதனால இன்னைக்கு உழைப்பின் மேல ஈடுபாடு அதிகமா இருக்கும். ஏதாவது எடுத்த காரியங்கள்ல வெற்றி இருக்கும். எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். நமக்கு மிக்க ஒரு வெற்றி அப்படின்னு எதையெல்லாம் நினைச்சு நம்ம செயல்படுறோமோ அதுக்கெல்லாம் காரியம் வந்து சாதகமாக அமையும். நல்ல நாளாக இன்றைக்கு இருக்கிறது. அனைத்து வித தொழில்களுக்கும் அனுகூலமாக இருக்கும். அடுத்த நாள் மார்ச் 14ஆம் தேதி வியாழக்கிழமை அந்த முதல் நாள் புதன்கிழமை 6:24 அஸ்வினி முடிஞ்ச உடனே பரணி தொடங்கிடும். அந்த பரணி நட்சத்திரம் வியாழக்கிழமை அன்னைக்கு மார்ச் 14ஆம் தேதி அன்னைக்கு மாலை 4:55 வரைக்கும் இருக்கு. இப்ப பரணி நம்ம லக்னத்துல உள்ள நட்சத்திரம் தான். குருவும் அதே பரணியில தான் உட்கார்ந்துருக்காரு. அப்ப சுக்கிரன் வந்து நமக்கு கும்பத்துல லாபத்துல இருக்கிறதுனால மன திருப்தியான விஷயங்கள், ஒரு சுப நிகழ்ச்சிகளுக்கு உண்டான அறிகுறிகள், வரன் பெண் பார்க்கறது பிடிக்கிறது, ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஒரு என்ஜாய்மெண்ட்ஸு, மகிழ்ச்சி மற்றும் மூத்த சகோதர சகோதரி வரை சுப நிகழ்ச்சிகள், குழந்தைகள் வழி ஏற்படக்கூடிய சுப நிகழ்ச்சிகள், இதுக்கெல்லாம் நல்லா இருக்கு. என்ன இந்த 11ஆம் இடம் அப்படின்னு வேலை செய்யும் பொழுது சுக்கிரன் அங்கே இருக்கிறதுனால வீடு கட்டடம், வீடு பர்ச்சேஸு அந்த விஷயத்துக்கு மட்டும் கொஞ்சம் மைனஸாக இருக்கு. அல்லது வீடு சார்ந்த ஒரு அதிருப்தியான, இப்போ ஒரு வண்டி இருக்கு, ரிப்பேர் ஆகி செலவு வைக்கிது அப்படின்னா எப்படியோ அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட்ஸுகள் அப்படின்னு. அடுத்த நாள் மார்ச் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கடைசி நாள். இந்த 4:55 மணிக்கு வியாழக்கிழமை பரணி முடிஞ்ச உடனே கார்த்திகை நட்சத்திரம் தொடங்குது. ஒரு பாதம் மேசராசியில முடிச்சுட்டு மிச்சம் 3 பாதம் ரிஷபராசியில போயிட்டு இருக்கும். அப்ப வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மார்ச் 15ஆம் தேதி அன்னைக்கு மாலை 4:08 மணி வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகைங்கிறது சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் எங்க இருக்காரு? பூரட்டாதி 4ஆம் பாதத்துக்கு வந்துடுறாரு. அப்ப 4ஆம் பாதத்துல மீனராசியில வர்றதுனால, 12ஆம் இடத்துல வர்றதுனாலையும், அது குருவுடைய நட்சத்திரங்கிறதுனாலையும், குரு நம்மளுக்கு லக்னத்துல இருக்கிறதுனாலையும் சின்ன சின்ன செலவுகள், அடுத்த கட்ட வேலை, ரெண்டாவது வேலைக்கான முயற்சிகள், இது மாதிரி சில வேலைகள் அங்கே நடக்கும். அதுக்கப்புறம் மாலை 4:08 மணிக்கு மேல ரோகிணி நட்சத்திரம் தொடங்குது. அதனுடைய தொடர்ச்சியை நம்ம வந்து அடுத்த வார பதிவில் பார்ப்போம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.